சேலத்தில் நடக்கும் இளைஞர் அணி மாநாட்டில் மேடையில் பேசிக் கொண்டிருப்பவர்களை புறக்கணித்துவிட்டு திமுக தொண்டர்கள் சாப்பாட்டிற்கு முந்தியடித்து சென்ற காணொலி இணையத்தில் பரவி வருகிறது. பொதுவாகவே திமுகவில் உள்ளவர்கள் திமுக கட்சி கூட்டத்தின் போது திமுகவினர் பேசுவதை கவனிக்காமல் சாப்பாட்டுக்கு முந்தியடித்து செல்லும் காணொலிகள் அவ்வப்பொழுது இணையத்தில் வெளியாகி வருவதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையிலே இதற்கு முன்பும் திமுக கட்சி கூட்டத்தில் திமுக தலைவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அங்கிருந்த திமுக தொண்டர்கள் எழுந்து சென்று சாப்பாட்டிற்காக சண்டையிட்ட காணொலியும் இணையத்தில் வெளியாகி பேசும் பொருளாகி இருந்தது. திமுகவினர் இவ்வாறு மக்கள் நலனை அக்கறை காட்டுவதை விட்டுவிட்டு இவ்வாறு சாப்பாட்டிற்காக முந்தியடித்து செல்கிறார்களே, இவர்களெல்லாம் ஒரு கட்சியில் உள்ளவர்களா என்று எதிர்த்தரப்பினர்கள் விமர்சித்து வருகின்றனர். திமுகவினர் பேச்சை திமுக தொண்டர்களை கேட்க மாட்டேங்கிறார்கள் என்றும் இணையவாசிகள் தங்களது கருத்தினை கூறி வருகின்றனர். பொதுவாகவே திமுகவினர் கூட்டத்தை மக்கள் புறக்கணித்து வந்த நிலையில் தற்போது திமுக தொண்டர்களை கூட்டத்தை புறக்கணித்துவிட்டு சாப்பாட்டிற்கு முந்தியடித்து செல்வதாக சமூக ஆர்வலர்கள் தங்களது கருத்தினை கூறி வருகின்றனர்.